உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
இந்த போர் ரொம்ப உக்கிரமா போய் இது மத்திய கிழக்கு போரா மாறுது அப்படின்னா நிச்சயமாக ரஷ்யா சீனாவுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா மறுபக்கம் இஸ்ரேலுக்கு இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தியை அமெரிக்கா வெளியிட்டிருக்கு. அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, இவருடைய இரட்டை நாடகம் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க, நீங்க தேவையில்லாம ரஃபாவுக்குள்ள அடிச்சிட்டீங்க, உங்க உங்களுக்கு இனிமேல் ஆயுதங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோ பைடன் அறிவிப்பு வெளியிட்டார். ஆனா இன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக ஆயுதங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஹமாஸுக்கு நாங்கள் சில ப்ரொஃபஷனலை கொடுத்தோம், அதாவது இடைக்கால போர் நிறுத்தம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ப்ரொஃபஷனல் வச்சோம். ஆனால் அவங்க வந்து நிரந்தர போர் நிறுத்தம் கேட்குறாங்க. ஸோ அதனால ஹமாஸ் எங்களுடைய விஷயத்தை ஏற்றுக்காதனால உங்களுக்கு வந்து நாங்கள் இனிமேல் ஆயுத தடையை நீக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெ அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ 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 பைடன் சொல்ல ஆண்டனி பிளிங்கன் வந்து இந்த விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கிறார் இஸ்ரேலுக்கு. ஸோ இனிமேல் இஸ்ரேலுக்கு தங்குதடை இல்லாமல் ஆயுதங்கள் போகும் அப்படிங்கிறதான் இந்த செய்தியின் வழியாக கிடைக்குது. ஸோ அமெரிக்கா முழுக்க முழுக்க ஏதோ ஒரு வகையில் நம்மெல்லாம் முட்டாளாக்கி கொண்டு இஸ்ரேலுக்கு தொடர்ந்து இராணுவ உதவி செய்யுது. ஆனால் மறுபக்கம் ஹமாஸுக்கோ அல்லது ஹிஸ்புல்லாவுக்கோ பெரிய இராணுவ உதவி கிடைக்குதானா கிடைக்கல. ஒருவேளை இந்த போர் உக்கரமாச்சுன்னா மத்திய கிழக்குல குறிப்பாக பிரிக்ஸ் வந்து பெரிய அளவில் வளர்ந்து மத்திய கிழக்குல ஒரு டாமினேட் பண்ணக்கூடிய அளவுக்கு போகக்கூடிய சமயத்துல நிச்சயமாக ரஷ்யாவும் சீனாவும் இந்த போர்ல நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தலையிடும் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா ரஷ்யா எல்லாத்துக்கும் ஆயுத ஆயத்தமாயிட்டு இருக்குன்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா ரஷ்ய தலைவர் புட்டின் முஸ்லீம்களோடு ரொம்ப நெருக்கமான உறவுல இருக்கிறார். சமீபமா பக்ரீத்து கூடி சொல்றாரு, உலகத்திலே சிறந்த ஒரு இனம்னா முஸ்லீம் இனம் தான். காரணம், அவர்கள் ஒற்றுமையை பேணுகிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள், அவர்கள் பொறுமையை மேற்கொள்கிறார்கள், மன உறுதியோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லிட்டு தான் ரஷ்ய தலைவர் புட்டின் வந்து முஸ்லீம்களுக்கான வாழ்த்து செய்தி, பக்ரீத்துக்கான வாழ்த்து செய்தியை வெளியிட்டிருக்கிறார். ஸோ அந்த அளவு இன்னைக்கு நேர்த்தியாக வந்து செயல்பட்டு இருக்கிறாரு ரஷ்ய தலைவர் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். அடுத்து ரஷ்ய தலைவர் புட்டின் கிட்டத்தட்ட அவர் பதவியேற்றதிலிருந்து வடகொரியாவுக்கு பெரிய அளவில் விசிட் பண்ணவே கிடையாது. ஆனா இருபது ஆண்டுகள் கழித்து முதல் முறையாக இன்னைக்கு வடகொரியாவுக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் விசிட் பண்ணியிருக்கிறாரு. அங்க பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற தயாரா இருக்கு. அதுல பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்தும் பேசக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாங்க. மத்திய கிழக்குல குறிப்பாக பிரிக்ஸை எப்படியெல்லாம் வலுப்படுத்தலாம் அப்படிங்கிற பல விஷயங்களை இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் இன்னைக்கு வடகொரியாவுக்கு சென்று பேச இருக்கிறாரு. ஸோ வடகொரியாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய கிம் ஜாங் இவரை வரவேற்று பல விஷயங்களை இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த பயணத்திற்கு முன்னாடி கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே வடகொரியால இருந்து பல்வேறு ஆயுதங்கள்லாம் ரஷ்யாவுக்கு போச்சு. குறிப்பாக வடகொரியா வந்து ஐந்து மில்லியன் பீரங்கி குண்டுகள் எல்லாமே பத்தாயிரம் கண்டெய்னர்ல ஏற்றி வ வடகொரியா அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாகவே ரஷ்யாவுக்கு கொடுத்துச்சு. அப்ப இதன் வழியாக இராணுவ அடிப்படையிலும் சரி, உறவு முறை அடிப்படையிலும் சரி, ஒரு நட்புணர்வோடு இன்னைக்கு வந்து வடகொரியாவும் ரஷ்யாவும் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இந்த செயின் லிங்க்ல பாத்தீங்கன்னா வடகொரியா, ரஷ்யா, ஈராக் இது போன்ற நாடுகளுடைய அந்த செயல்பாடு மிகப்பெரிய அளவு, சீனா இந்த நாடுகளுடைய செயல்பாடு தான் இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படுது. அடுத்த புதிய உலக ஒழுங்கு அப்படின்னு வந்துச்சுன்னா அதுல நிச்சயமாக சீனா தலைமையேற்று ரஷ்யா, ஈரான் மற்றும் வடகொரியா இந்த நாடுகள், இந்த நான்கு நாடுகள் தான் பெரிய அளவில் டாமினேட் பண்ண போது, பல விஷயங்களை மாற்ற போகுதுன்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ நிச்சயமாக இந்த பயணத்தின் வழியாக நல்ல செய்தி என்பது இந்த உலகத்திற்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நம்புவோம். அடுத்து பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள்ள ஜிம்பாப்வே மற்றும் மலேசியா என்ற இந்த இரண்டு நாடுகளும் நாங்கள் இணைந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்ணப்பத்தை இன்னைக்கு முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ பிரிக்ஸில் நாளுக்கு நாள் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நாடுகளுடைய அணிவகுப்பு என்பது அதிகமாக இருக்குது. உள்ள அது அதிகமான நபர்கள் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. பிரிக்ஸ் வந்து பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு. அதே போல் பிரிக்ஸில் வந்து இந்த டாலரை ஒழிக்க வேண்டும் என்ற அந்த செயல்பாட்டில் உச்சக்கட்ட நிலைக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து ரஷ்யாவுடைய அந்த பங்குச்சந்தையில இனிமேல் டாலரை பயன்படுத்த மாட்டோம், சீனாவை சீனாவுடைய பங்கை பொறுத்த வரைக்கும் யுவான் என்று சொல்லக்கூடிய சீனாவுடைய நாணயத்தையும் மீதம் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே ரஷ்யாவுடைய பங்குச்சந்தையில அவர்கள் சொந்த நாட்டு நாணயத்தின் வழியாகவே இங்கே வர்த்தகத்தை ஏற்படுத்தலாம், பங்குச்சந்தையில உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரலாம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை இன்னைக்கு ரஷ்யா வெளியிட்டிருக்கு. ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக என்னென்ன திட்டங்களை வகுத்து வச்சிருந்துச்சோ அதை இன்னைக்கு பிரிக்ஸ் வழியாக பல்வேறு நாடுகளுக்கு அதை செயல்முறையாக கொடுத்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு பிபிசி முதல் முறையா ஒரு உண்மையை பேசியிருக்குங்க. என்ன உண்மைன்னு கேட்டீங்கன்னா, பிபிசி இவ்வளவு நாள் செய்திகளை மாற்றியோ அல்லது செய்தியை உண்மைக்கு புறனாகவோ சில இடங்கள்ல சொல்லியிருக்கு. மேலும் சில விஷயங்கள் இஸ்ரேலுக்கு சார்பு நிலையிலையும் சொல்லியிருக்கு. இதனால பல முறை விமர்சனம் செய்யப்பட்டிருக்குது. பல விஷயங்களை வந்து அரசியல் காரணத்திற்காக செய்யும். உதாரணத்துக்கு பிபிசியுடைய டாக்குமெண்ட்ரியை வெளியிட்டுச்சுல மோடி குறித்து, அந்த செயல்பாடு நமக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் அதற்கு பின்னாடி பிரிட்டனுடைய அஜந்தாவும் பல்வேறு விஷயங்களும் இருந்திருக்கு அப்படிங்கிறதா யதார்த்த உண்மை. ஆனால் கிடைத்த செய்தி எடுத்த முன்னெடுப்பு என்பது நிச்சயமாக ஒரு சரியான முன்னெடுப்பு நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ அதோடைய ஒவ்வொரு நகர்வுக்கு பின்னாடி சரியோ தப்போ அதற்கு பின்னாடி ஒரு காரணியும் ஒரு அஜந்தாவும் இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கு, அது உண்மையாக பேசியிருக்கு. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியல. என்னன்னா, உக்ரைன்ல வந்து ப பலத்த சண்டை என்பது நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு உக்ரைன்ல பாத்தீங்கன்னா ராணுவத்திற்கு ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவு ராணுவத்தை விட்டு வெளியேறிட்டு இருக்கிறாங்க. பாரம்பரிய ராணுவ வீரர்களே இன்னைக்கு வந்து இந்த போர்ல நாங்க கலந்துக்கல, இந்த போர்ல கலந்துக்கிட்டோம்னா எங்களுக்கு உயிரிழப்பை தாண்டி எங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில பின்னடைவு ஏற்படுத்தும் சொல்லிட்டு இன்னைக்கு பல்வேறு இடங்களுக்கு தப்பிச்சு போறாங்க. நியோ நாசிசம் என்று சொல்லக்கூடிய அந்த பிற்போக்கு சிந்தனையை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த போர்ல இருந்து விலகி போறாங்க. ஸோ வலுக்கட்டாயமாக இன்னைக்கு போருக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லிட்டு உக்ரைன்ல பல இடங்கள்ல போருக்கு ஆள் எடுத்துட்டு இருக்காங்க. பல்வேறு ஏஜென்சி இருக்காங்க, அவங்க போய் ஃபைன் பண்ணி ஃபைன் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள் என்றாங்கன்னா எங்கெங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து டெலகிராமில் வெளியாகுது. ஸோ இந்த செய்தியை அறிந்து கொண்ட உக்ரைனுடைய மக்கள் எல்லாமே அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க, அல்லது அந்த இடத்துல இருக்கிறது இல்லை. ஒருவேளை அப்படி இருக்காங்க அப்படின்னா செக் பண்ணுறாங்க டெலகிராமில் இன்னைக்கு எந்த இடத்துல கேம்ப் போட்டு நடத்திட்டு இருக்கிறாங்க, ஸோ இந்த இடத்துல நம்ம வெளியே போகக்கூடாது, ஒருவேளை இருக்கு இல்லையா அவங்க வெளியே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற இந்த செய்தியை வந்து இன்னைக்கு எடுத்து பிபிசி வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ உண்மையாக இவ்வளவு நாள் போர் செய்தியிலேயே இவ்வளவு தைரியமான ஒரு உண்மையான செய்தி வந்து வெளியிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக பிபிசியை வெளிரங்கமாக பாராட்டலாம், உள்ரங்கமாக அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. மறுபக்கம் இதே பற்றாக்குறை தான் இஸ்ரேல்லையும் இருக்கு. இஸ்ரேல் ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்புல முதியோர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களை சேர்த்துட்டு இருக்கிறான், அங்க இருக்கக்கூடிய தோராக்களை சேர்த்துட்டு இருக்கிறான், அங்க வந்து பட்டதாரிகளா இருக்கக்கூடியவர்கள் கட்டாய ராணுவ சேவை ஆற்ற வேண்டும் என்று அவர்களை பிடிச்சி உள்ள இழுத்து போட்டுருக்கிறான். ஸோ இன்னைக்கு உக்ரைன்லயும் ராணுவ பற்றாக்குறை, இஸ்ரேலையும் ராணுவ பற்றாக்குறை, இருக்கக்கூடிய நபர்களை தேடி தேடி பிடிச்சி இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ராணுவத்தில் சேர்த்து வலுக்கட்டாயமாக இந்த போரில் ஈடுபட்டு அவங்களை இறக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இஸ்ரேல் லெபனானுடைய பல்வேறு இடங்கள், பொதுமக்கள் குழுமி இருக்கக்கூடிய இடங்கள் மேல தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில எதிர்த்தாக்குதல் ஹிஸ்புல்லா தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த தாக்குதல்ல இன்னைக்கு லெபனான் மக்கள் முழுக்க முழுக்க ஹிஸ்புல்லாவோட நிற்கிறாங்க. குறிப்பாக லெபனான்லயும் இந்த சியா சன்னி அப்படிங்கிற பிரிவு இருந்தால் கூட அதெல்லாம் கடந்து நாம் எல்லாம் ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையில பலஸ்தீனை மீட்க வேண்டும் என்ற அடிப்படையில இராணுவமும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் செயல்பட்டு இருக்காங்க. இந்த வேலையில தான் அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் திரிபோல்னி என்ற ஒரு இடம் இருக்கு. இங்க அதிகமான சன்னிகள் வசிக்கிறாங்க. ஸோ இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் நீங்க பயப்பட வேணாம், அஞ்ச வேண்டாம், நீங்கள் எப்பயும் போல தைரியமா போர் செய்யுங்க, எங்களுடைய வீடுகள் எல்லாமே எப்பயுமே திறந்திருக்கும், எந்த நேரம் வேணாலும் உங்களுக்கு உணவு தேவைப்பட்டாலும் சரி, தங்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாலும் சரி, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு தாராளமாக வாங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் இன்னைக்கு வந்து முன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவு தான் இன்னைக்கு களத்துல ஒற்றுமை இருக்கு. ஆனா இன்னைக்கு இஸ்ரேல், அமெரிக்கா முஸ்லீம்கள் மத்தியில் அதிகமாக ஒரு பிரிவினை ஏற்படுத்துது அப்படின்னா, குறிப்பாக இந்த மத்திய கிழக்கு இந்த பலஸ்தீன் பிரச்சனையில இவன் சியா இவன் சன்னி, நீ எப்படி அவனுக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி முடிச்சுடுற வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு அது எதிராகத்தான் அங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மேற்கு கரையில பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள், பலஸ்தீன மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு கட்டின பல்வேறு வீடுகள்லாம் இடிக்கப்படுது. அப்படி ஒரு நபர் இன்னைக்கு சிறையில் இருக்கிறாரு. அவருடைய வீடு கட்டி முடிச்சு கிட்டத்தட்ட மேலே ஏறிடுச்சு. எல்லாமே இங்க இருக்கக்கூடிய அந்த ஆலம்பிளா கல்லுங்கிறோம்ல, இது போன்ற அந்த ஆலம்பிளா கல்லுகளை வைத்து தான் கட்டுறாங்க, பெரிய பொருளாதாரம் இல்லாதனால. ஸோ அந்த கல்களால் கட்டப்பட்ட வீட்டை அங்க இருக்கக்கூடிய ஜியோனிச செட்டிலர்ஸ் தீவிரவாதி என்ன பண்றான், கையாலே வச்சு இடிச்சு இடிச்சு தள்ளுறான். தள்ளக்கூடிய ஒரு காட்சி இன்னைக்கு வெளிவந்துருக்கு. இவனுக்கு எதிராக அங்க எந்த தண்டனையும் கொடுக்கப்படலை. மாறாக இவன் தலைமையில இன்னும் பல இடங்களை இடிக்க இடிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவு கூட இன்னைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஹூதிகளுடைய ஒரு மிக பிரம்மாண்டமான இரண்டு தாக்குதல்கள். முதல் தாக்குதல் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்எஸ் டைமண்ட் என்று சொல்லக்கூடிய பிரிட்டனுடைய கப்பல், இது வந்து செங்கடல் பக்கத்துல பயணிச்சுட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த கப்பல் மேல சரமாரியான முறையில் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஸோ இந்த கப்பலுடைய தலை கேப்டன் தான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த ஹெச்எம்எஸ் டைமண்ட்னு சொல்லக்கூடிய கப்பலுடைய கேப்டன் சொல்றாரு, நிச்சயமா எங்களால தாக்கு பிடிக்க முடியல, ஒவ்வொரு அடியும் மரண அடியா விழுகுது, இவர்கள்ட்ட நாங்கள் எச்சரிக்கையா இருக்கணும், இவருடைய தாக்குதல்ல எங்களால தாக்கு பிடிக்க முடியல. குறிப்பாக இவர்கள் குரூஸ் மிசில், பெலஸ்டிக் மிசில்களை பயன்படுத்துறதுனால அது எங்கள் மேல அதிக ஆபத்து ஏற்படுத்துது. எண்ணிக்கையிலையும் அதிகமாக வச்சிருப்பாங்க போல, அதி நவீனமான ஆயுதங்களாக அது காணப்படுது. பல ஆயிரக்கணக்கான குரூஸ் மிசில்கள், பெலஸ்டிக் மிசில்கள் வச்சிருக்கிறாங்க. ஸோ எங்களால் இனிமேல் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சரண்டர் ஆயிருக்கு இந்த கப்பல். மறுபக்கம் உக்ரைனுடைய ஒரு கப்பல் மேலே இது போன்ற ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஜூன் பதிமூணாம் தேதி ஏடன் வளைகுடா பக்கத்தில் போயிட்டு இருந்த ஒரு உக்ரைனுடைய கப்பல், இந்த கப்பல் பேர் பார்த்தீங்கன்னா வெர்பனா என்று சொல்லக்கூடிய கப்பல், இந்த கப்பல் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த கப்பல் தாக்குதல்ல கப்பலுடைய இரண்டு பகுதியில மிகப்பெரிய துளை ஏற்பட்டு அந்த கப்பல் டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.